பரவாயில்ல சின்ன பொண்ணு, இட்லி கடை வியாபாரம் நல்லா தான் போகுது. வர வர இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா கூடிய சீக்கிரத்தில் ஒரு கடையை கட்டலாம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
கவலையே படாதீங்க ராணி அக்கா, உங்கள் கை பக்குவத்துக்கு இன்னும் நிறைய கஸ்டமர் வந்து சேர போகிறாங்க பாருங்க. இப்போவே நிறைய ரெகுலர் கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. நீங்கள் சண்டே அதுவும் கடையை தரங்கனே வற்புறுத்தின்னு இருக்கிறாங்க. ஒரு நாள் கடையை லீவ் விட்டால் கூட ரெகுலர் கஸ்டமர் கதை வந்து வருத்தப்படுறாங்கன்ட்டு நீங்களும் கடையை லீவ் விடுறதே கிடையாது. சண்டேவே கடையை திறக்கிறாமான்னு பார்த்துன்னு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இன்னும் நிறைய கஸ்டமர் வருவாங்க பாருங்க.
கை பக்குவம்லாம் ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, அப்போ அதுலேருந்து செஞ்சுன்னு இருக்கேன், நல்லா பழகி போச்சு. யாராக இருந்தாலும் எடுத்த உடனே ஒரு வேலையை செஞ்சால் வருமா? செய்ய செய்ய தான் பழகும். அந்த மாதிரி தான் நான்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும் போதே அம்மாவுக்கு ஒத்தாசை பண்ணிகிட்டே இருப்பேன். அப்படியே சமைக்க கற்றுக்கிட்டு இன்னைக்கு வரையும் சமைச்சிட்டு இருக்கேன். அதுதான் கைப்பக்குவம் ருசியாக இருக்குதுன்னு நீ சொல்கிற. அதே மாதிரி தான் எடுத்த உடனே ஒரு வேலையை தொட்டா வருமா? செய்ய செய்ய தான் பழகும். அப்படின்னு பார்த்தா நான் கூட தானே ராணி அக்கா வீட்டில் அம்மா வீட்லேயே சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். இங்கே வந்து செய்கிறேன். ஆனால் ஒரு நாள் நல்லா இருக்குது, ஒரு நாள் நல்லா இருக்க மாட்டேங்குது. அது எப்படின்னு தெரியல போங்க.
அது எப்படின்னு எனக்கு தெரியும் உமா. சாப்பாடு மேலே கவனம் இருந்தால் சாப்பாடு நல்லாயிருக்கும். சாப்பாடு வழியை வச்சுட்டு ரோட்டில் வந்து நின்று யார் யார் என்ன பண்ணுறாங்கன்னு வேடிக்கை பார்த்துக்கின்னு இருந்தால் எங்கேருந்து நல்லாயிருக்கும்? குழம்பு மேலே வைக்கும் போது குழம்புல கவனம் இருக்கணும். அந்த கதை பேசலாமா இந்த கதை பேசலாமா, அவங்க வீட்டில் என்ன செய்வாங்க இவங்க வீட்டில் என்ன செய்வாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன்னா குழம்பு எப்படி நல்லாயிருக்கும்? குழம்பு தீஞ்சு தான் போகும் போ.
சின்ன பொண்ணு சாப்பாடு செய்யும் போதெல்லாம் நான் வந்து வெளியெல்லாம் நிற்க மாட்டேன். கடகடன்னு எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டு வேணா வருவேன்.
அதான் நேரம் ஆகுதே, யார் வீட்டில் எதனா செஞ்சு தின்ற போகிறாங்க, ராணி அக்கா வீட்டுக்கு ஓடலாம், சின்ன பொண்ணு வீட்டுக்கு ஓடலாம் அப்படின்ட்டு கடகடன்னு வேவத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு வந்தேன்னா எப்படி நல்லாயிருக்கும்?
இவ என்ன எப்படி பால் போட்டாலும் சிக்ஸராக அடிக்கலாலே. அது சரி, நம்ம பண்ணுறது அப்படி. சமையல் செய்யும் போது கவனம் மொத்தம் சமையலில் இருக்கணும். யார் மேலே இருக்கிற கோவத்தையும் எடுத்து சமையலில் காட்டக்கூடாது. நிறைய பேர் அப்படி தான் செய்வாங்க. காரத்தை அள்ளி போட்டுருவாங்க, உப்பு அள்ளி போட்டுருவாங்க. அதே தான் கம்மியாக போட்டால் சாப்பிடலாம், அதிகமாக போட்டால் சாப்பிட முடியுமா? முடியவே முடியாது. எத்து நாய்க்கு கொட்டினா கூட சாப்பிடாது. உப்பு அதிகமாக போட்டு போ, வீணாக தான் போகும் அது அப்புறம். அதனால தான் சொல்லுவாங்க, எந்த வேலை எப்படி இருந்தாலும் சமையல் செய்யும் போது மொத்த கவனமும் சமையலில் இருக்கணும். சமையல் செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்த்துக்கணும் அப்படின்ட்டு. என்ன இந்த லட்சுமி வீட்டில் இருக்காளா இல்லையானே தெரியலையே, ஆளையே காணுமே வெளியே.
ஆமாம், லட்சுமி அக்கா வந்து நம்ம சும்மா வெட்டி கதை பேசும்போதெல்லாம் வரமாட்டாங்க. எனக்கு ஒரு நாள் வந்து வெளியே உட்காந்துக்கின்னு, நான் எப்பவுமே வெளியே தான் உட்காந்துன்னு இருக்கேன், நீங்கள் தான் இட்லி கடை போட்டதுலேருந்து பிஸி ஆகிட்டீங்க, யாரும் இந்த சைடு எட்டி பார்க்கறது கூட கிடையாது அப்படி சொல்லுவாங்க. இருங்க குரல் கொடுக்குறேன். லட்சு லட்சு.
என்ன சின்ன பொண்ணு, ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குற மாதிரி இதே இந்த சைடு, அதுவும் இந்த நேரத்தில் காலையில தானே வருவீங்க?
ஆமாம் ஆமாம், நாங்கள் அப்போத்துலேருந்து இங்கே தான் உட்காந்துன்னு இருக்கிறோம், நீங்கள் உள்ளே என்ன தான் பண்ணுறீங்கன்னு தெரியலையே.
லட்சுமி அக்கா ரொம்ப பிஸியாக இருக்காங்க போல. நீங்களாம் இங்கே தான் உட்காந்துன்னு இருக்கீங்களா? அது ஒன்றும் இல்லை, வந்து சாணி சத்தெல்லாம் வாரி கொட்டுனா சரி, வெயில் சும்மா கொஞ்சமாக வடிக்குது. இப்போ தான் கொஞ்சம் என்னமோ வெயில் ஓஞ்ச மாதிரி இருக்குது, கொஞ்சம் நல்லா இருக்குது இந்த இடத்துல உட்காரத்துக்கு. வெளியே உட்காரத்துக்கும் முடியல, நல்லா இருந்துச்சு. சரி உள்ளே போய் படுக்கலான்ட்டு ஃபேனை போட்டுட்டு டேபிள் ஃபேனை தான் போட்டேன். மேலே ஃபேனை போட்டாலும் அனல் காற்று தான் வீசுது. டேபிள் ஃபேனை போட்டுட்டு கொஞ்ச நேரம் படுக்கலான்னு படுத்தேன். சரி அப்படியே கண்ணு வச்சுன்னு போச்சு. கரெக்டாக லட்சு லட்சுன்னு இவ கூப்பிட்டா. சரி எதுக்கு கூப்பிட்றான்ட்டு வந்து பார்க்கலான்னு வந்தேன். வெளியே பார்த்தா நீங்கள் உட்காந்துன்னு இருக்கீங்க. சரி இருங்க, போய் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரி சரி போங்க, போய் ஆஃப் பண்ணிட்டு வாங்க. உமா, எனக்கு ஒரு சந்தேகம் உமா, உங்ககிட்ட கேட்கலாமா? இல்லை அப்புறம் அதுக்கும் சின்ன பொண்ணு எப்போ பார்த்தாலும் என்கிட்ட சண்டை போடுறான்னு சொல்லுவியா?
கேளு கேளு சின்ன பொண்ணு, என்ன கேட்க போற? எதை கேட்டாலும் எடா குடும்பம் தான் கேட்ப நீ.
என்ன சொன்ன?
அது எதுவும் இல்லை சின்ன பொண்ணு, கேட்கறேன்ட்டு அமைதியாக இருக்கிறியே கேளுன்னு.
அது எதுவும் இல்லை உமா, குழாவை வெளியே போட்டு வச்சிருக்க, ஒரு குடத்துக்கு 10 ரூபா கொடுக்கணும்னு, கேனில் வேணாலும் பிடிச்சிக்கலாம், ஆனால் 10 ரூபா தான் சொன்னேன். இப்போ நீ ஆள் வந்து இங்கே உட்காந்துன்னு இருக்கியா, ஆள் இல்லாதப்போ குழாவில் தண்ணி பிடிச்சின்னு போனால் உனக்கு என்ன தெரியவா போகுது? எத்தனை பேர் பிடிச்சின்னு போகிறாங்களோ, யார் பிடிச்சின்னு போகிறாங்களோ போ.
சின்ன பொண்ணு, இதை பற்றி நீயே யோசிக்கும் போது நான் யோசிக்காத இருப்பேனா என்ன?
எப்போ யோசிச்சு என்ன பிரயோஜனமா போ. மொத்த தண்ணியை பிடிச்சின்னு போயிட்டு டேங்கை காலி பண்ணி வைக்க போகிறாங்க போ. உன் ஆசையில் மண்ணை தான் வாரி போட போகிறாங்க போ.
ஏண்டி உமா, நீ குழால வந்து 10 ரூபாய் கொடுத்து பிடிச்சிக்கோன்றதோ நான் கேன் போகிறவங்க கிட்ட கூட கேன் எடுக்கலடி. இப்போ எனக்கு தண்ணி வேணுமே, தண்ணி சுத்தமாக இல்லை வீட்டில், நான் என்ன பண்ணுறது இப்போ? பதறாதீங்க ராணி அக்கா, முதல்ல பதறாத கேளுங்க நான் சொல்கிறத. சின்ன பொண்ணு இதை பற்றி யோசிக்கும் போது நான் யோசிக்க மாட்டேனா? ஒரு குடம் 10 ரூபான்னு சொன்னேனே, டேங்கை காலி பண்ணி வச்சா நான் என்ன பண்ணுறதுன்ட்டு முன்னாடியே யோசிச்சு குழாக்கான மெயினாக வாழ்வை வீட்டு உள்ளே வச்சுருக்கேன். அந்த வாழ்வை உள்ளே இருந்து திருப்பினாதான் வெளியே குழால தண்ணியே வரும்.
உமா, நான் கூட உன்னை என்னமோ ஏதோன்னு நினச்சேன். உன் விஷயத்துல எல்லாத்துலேயும் உஷாராக தான் இருக்கிற போ நீ.
நான் கூட கொஞ்சம் நேரத்தில் பயந்துட்டேன், சின்ன பொண்ணு டேங்க் காலியாக இருக்கும்னதும். சரி நாளைக்கு தண்ணி வர வேணுமே என்ன பண்ணுறதுன்ட்டு. பரவாயில்ல, உஷாராக தான் இருக்கிற நீ. பின்ன எவ்வளோ காசு செலவு பண்ணி மோட்டாரை போட்டுருக்கேன், அதுலேருந்து காசு சம்பாதிக்க வேணாவா? நம்ம ஊரில் ஆள் இல்லாதப்போ அதுவும் தண்ணி இல்லாத டைமில் தண்ணியை பிடிச்சின்னு போக மாட்டாங்கன்னு தெரியாதா எனக்கு? அதனால தான் வாழ்வை உள்ளே வச்சுட்டு வீடை பூட்டு போட்டு வந்துக்கிறேனே. நான் போய் திறந்து யாருன்னா தண்ணி வேணும்னா கொடுத்தாதான், இல்லைனா இல்லை, யாரும் தண்ணியெலாம் பிடிக்க முடியாது என் அனுமதி இல்லாத குழால.
ஏன் லட்சுமி அக்கா ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வரேன்ட்டு போனீங்க? ஒரு ஃபேனையே செஞ்சிருக்கலாம் பொழுது நீங்கள் போயிட்டு வர நேரத்தை பார்த்தாக்கா.
என்ன பண்ண, ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு துணியெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, ஈரமாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து காய போட்டு இருந்தேன். அதெல்லாம் எடுத்து உள்ளே போட்டுட்டு பின்னாடி கதவை சாத்திட்டு வந்தேன்.
ஓ அப்படியா?
ஆமாம், என்ன அதிசயம், எப்பயும் வர மாட்டீங்க, இன்னைக்கு வந்துட்டு இருக்கீங்களே?
நாங்கள் அப்பப்போ வந்துட்டு தான் இருக்கிறோம். உங்களை தான் பார்க்க முடியல, ரொம்ப பிஸி போல நீங்கள் தான்.
ஆமாம் ஆமாம், வரப்பெல்லாம் ராணி அக்காவை தான் பார்க்க முடியுது, லட்சுமி அக்காவை பார்க்க முடியல. நீங்கள் ராணி அக்காவை பார்க்கறதுக்கு வரதே இட்லி கடையில் வேலை செய்கிறதுக்காக தான். லட்சுமி அக்காவெல்லாம் கண்டுப்பீங்களா என்ன? நான் எப்போ பார்த்தாலும் வீட்லேயே இங்கே தான் உட்காந்துன்னு இருக்கேன். உங்களுக்கு நாளாக ஒரு ஆளாவே தெரியுது இல்லை போங்க.
என்ன லட்சுமி அக்கா இப்படி சொல்கிறீங்க? நான் உங்களை வந்து வந்து பார்த்துட்டு போகிறேன்ல அடிக்கடிக்க, வராத மாதிரி சொல்கிறீங்க.
ஆ, எதனா தேவைப்பட்டா வருவேன். அசிங்கப்பட்டாள் சின்ன பொண்ணு.
என்ன லட்சுமி அக்கா இப்படி சொல்றீங்க? அப்போ நான் எதனா வாங்குறதுக்காக தான் உங்ககிட்ட வரேன்றீங்க, அப்படி தானே?
சின்ன பொண்ணு, நான் அந்த இடத்துல சொல்ல, எதனா வேணும்னா யாருனா எதனா சொல்ல சொன்னா அந்த மாதிரி எதனா ஒரு வேலையாக இருந்தால் தான் வருவேன். சும்மா எப்போ தான் வந்திருக்கியா அதை தான் சொன்னேன்.
ஆ சரி சரி, என்னமோ சொல்கிறீங்க போங்க.
லட்சுமி, உங்ககிட்ட ரொம்ப நாளாக ஒன்று சொல்லலாம் சொல்லலான்னு பார்க்கறேன். இன்னைக்கு நாளையும் தள்ளின்னு போது இன்னைக்கே சொல்லிடுறேன். என்னக்கா சொல்லு. ஒன்றும் இல்லை, கழனி காடுலாம் இருக்குல்ல, இங்கே தென்னை மரம் அதெல்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் போகிறதுக்கு நேரமே கிடையாது. நிலம்லாம் பயிர் வச்சு தரிசாக இருக்குது, ரொம்ப நாள் வைக்காத இருக்குது. இப்போ நல்லா வச்சா பயிரெலாம் நல்லா வரும் அமோகமாக. நீ வேணா வெய்யா, சும்மா தானே இருக்க, 100 நாள் வேலைக்கு போகிறதுக்கு பதில் இங்கே பயிரை வச்சேன்னா நல்லாயிருக்கும், உனக்கும் கஷ்டம் இல்லாத இருக்கும்ல, நல்லா சொல்கிறேன். நீ இப்படி சொல்கிற, மாமா கிட்ட கேட்டியா இல்லையா? அப்புறம் மாமா எதனா சொல்ல போறாரு. நான் என்னமோ சொல்லியிருந்தேன், கழனி காடெல்லாம் பயிர் வைக்காத இருக்குதே வேஸ்ட்டாக போகுமா அப்படி இருந்துச்சுன்னா எதனா அப்பப்போ வச்சதுனா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தேன். அவர் தான் இந்த யோசனையை சொன்னார். போ. அப்படியாக்கா, அப்போ மாமா தான் சொன்னாரா? அப்போனா சரி, நானே எங்கள் வீட்டில் இருக்கிற மனுஷங்கிட்ட சொல்லி பார்க்குறேன் என்ன சொல்கிறாருன்ட்டு. சரி சரி, சொல்கிறலாம் இல்லை, பயிரை வெயி, 100 நாள் வேலைக்கு போறியே, அது எங்கே வயிற்றுக்கு ஆக்கி சாப்பிடவே பத்தாது. 4 காசை சேர்த்து வச்சாதானே இப்போத்துலேருந்தே பிற்காலத்தில் உதவும். இப்போத்துலேருந்தே எதனா சேர்த்து வைக்கணும். ஆமாக்கா, நீ சொல்கிறதும் சரிதான். இந்த 100 நாள் வேலைக்கு போகுது, காய்கறி விற்கிற வேலைக்கு காய்கறியை வாங்குறதுக்கே சரியாக போகுது. அது தினமும் திங்கிற சாப்பாட்டுக்கு ஆக்கி சாப்பிட்றதுக்கே பத்த மாட்டேங்குது. இந்த மனுஷனை மாடை ஓட்டின்னு போறாரு. அப்போனா எங்கன்னா வேலைக்கு போனால் எனக்கு ஒரு நாள் 100 200ன்னு கொடுப்பாரு. இப்போ அதுவும் கிடையாது. நான் 100 நாள் வேலைக்கு போகிறதுக்கு வயிற்றுக்கு வாங்கி ஆக்கி சாப்பிட்றதுக்கே சரியாக போகுது. இந்த பிள்ளைங்களும் அப்பப்போ நோட்டு புக்கு பெண்ணுன்னு கேட்குதுங்க, அதுங்கெல்லாம் வாங்கி தரத்துக்கும் சரியாக போகுது போங்க.
அதனால தான் சொல்கிறேன், பயிரை வச்சு ஒரு 4 காசு சேர்த்து வை. இப்போதுலேருந்தே சேர்த்து வச்சாதான் அப்புறம் பிள்ளைங்களை காலேஜில் சேர்க்கணும், அதுக்கெல்லாம் பணம் கட்டணும். ஒரே ஏரியா எங்கே போய் தேடுவேன்? வெளியெல்லாம் போட்டு வாங்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. நம்ம இப்போதுலேருந்தே சேர்த்து வச்சாதான் பின்காலத்தில் நல்லாயிருக்கும். பிள்ளைங்க படித்து வேலைக்கு போகிற வரையும் நம்ம கஷ்டப்படணும். அப்புறம் அவங்க கொஞ்சம் பார்த்துப்பாங்க. என்னத்தை பார்த்துக்கிறாங்களோ போங்க, அவங்க பார்த்துக்கிறாங்கன்ட்டு நம்ம எதையும் செய்து கிடையாது. நம்ம கை கால் நல்லா இருக்கிற வரையும் நம்ம உழைச்சி சாப்பிட்டாக்கா நல்லா தான் இருக்கும். அவங்க பார்த்துக்கிறாங்கன்னு நினச்சா செய்கிறோம். நம்ம இதெல்லாம் நல்லபடியாக அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாத பார்த்துக்கிறது நம்ம பொறுப்பு. அதுக்கு மேலே அவங்க நம்மளை நல்லா பார்த்துக்கிறது பார்த்துக்காது எல்லாம் அவங்க கையில் தான் இருக்குது. ஆமாம், அவங்க பின்னாடி நம்மளை நல்லா பார்த்துக்கிறாங்கன்ட்டு இதெல்லாம் செய்கிறாங்கெல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம பட்ட கஷ்டத்தை நம்ம பிள்ளைங்கள்லாம் படக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். அவங்க நல்லா படித்து நல்ல நிலமையில இருந்தால் நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும். அவங்கள நம்ம பார்த்துக்கிறது பார்த்துக்காதெல்லாம் இந்த ரெண்டாம் பட்சம் தான். சரி, நீ பயிர் வைக்கிற வேலையை பாரு. என்ன சொல்லு அந்த மனுஷன் வந்தவொடனே. சரி சரிக்கா சொல்கிறேன்.
ச்சே, ராணி அக்கா மாதிரி ஒரு அக்கா எனக்கு இல்லாத போயிட்டாங்களே.
ஏன் சின்ன பொண்ணு அப்படி சொல்கிற? நீ ஏன் எனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி தான்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் வாய் உதார் தான்.
என்ன சொன்ன உமா?
இல்லைக்கா, பயிரவை பயிரவைன்றீங்களே, நல்லா நிறைய இருக்குதா என்னமோன்னு கேட்டேன்.
நிறையெல்லாம் இல்லை உமா, இப்போ கொஞ்சம் வாங்கணும். ஏற்கனவே கொஞ்சம் வாங்க தெரியுது, அது எல்லாமே இருக்குது. சரி, அதெல்லாம் அப்படி தானே தரிசாக இருக்குது. நம்மளுக்கு இட்லி கடை வேலையே சரியாகுது, எங்கே அதெல்லாம் போட்டு பார்க்குறது. சரி, இவை இதுக்கு தானே போயிட்டுருக்கா, இது 100 நாள் வேலைக்கு கொஞ்சம் நல்லா இருப்பாள் வச்சாலாம். நான் தான் சொன்னேன், சரி வைப்பா, வச்சு ஆகணும். அவர் வேணான்னா தான் அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். சரிக்கா, நீ என்ன நாங்கள் நல்லா இருக்கணும் தானே சொல்கிறேன். உன் நல்ல மனசுக்கு அந்த மனுஷன் ஒத்துக்கிறாரான்னு பார்க்குறேன். ஒத்துக்கலைனாலும் ஒத்துக்க வைக்கிறேன். பேசினே இருந்ததுல நேரம் போனதே தெரியல. மணி என்ன போல ஆகுதுன்னு தெரியலையே.
ராணி அக்கா 4 மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், ஸ்கூல் பெல் அடிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், சரி வாங்க, நம்ம 3 பேரும் ஆளுக்கு ஒரு கேன் எடுத்துன்னு போய் உமா வீட்டாண்ட தண்ணியை பிடிச்சின்னு வரலாம். கேன் வேறு இல்லையே, என்ன பண்ணுறது? குடத்தை தூக்கின்னு போனாலும் வேலைக்கு ஆகாது. கேனை தான் மூடி எடுத்துன்னு வரணும். அது தூக்கின்னு நடந்து வரதுக்கு மொழியும் அலும்பி எலும்பி மொத்தம் கீழவே ஊற்றிக்கும். கேனை வாங்கி மூடியை போட்டு தூக்கி வந்துடலாம். என்ன சொல்கிறீங்க, வரீங்களா?
கவலையே படாதீங்க ராணி அக்கா, கேன்லாம் வாங்கி வச்சுக்கிறேன் வாங்க.
என்ன உமா, கேனோட சேர்த்து 10 ரூபாவா?
சின்ன பொண்ணே, கேன் எவ்வளோ தெரியுமா? ஒரு கேனு 30 ரூபா.
என்ன ஒரு கேன் 30 ரூபாவா? எங்கே போய் ஏமாந்துட்டு வந்து?
சின்ன பொண்ணே, எல்லாமே ஹை குவாலிட்டி can தான். 4 வருஷம் இல்லை 10 வருஷம் ஆனாலும் கேன் ஸ்ட்ராங்காக கல் மாதிரி இருக்கும். கீழே போட்டால் கூட உடையாதுன்னு சொல்லி கொடுத்தாங்க தெரியுமா?
சரி சரி, பேசினே இருந்தா பேசினே தான் இருப்பீங்க, கிளம்பலாம். என்ன லட்சுமி, உனக்கு தண்ணி இருக்குதா இல்லையா? வேணும்னா வந்து பிடிச்சிக்கோ. இட்லி கடைக்கு எல்லாமே சேர்த்து நிறைய தண்ணி தேவைப்படுமா? சரி, அதான் இவங்க 2 பேரை கூப்பிட்டேன் துணைக்கு தூக்கின்னு வரட்டோன்ட்டு. உனக்கு தண்ணி இல்லைனா வந்து பிடிச்சிக்கோ. ஒரு குடம் 10 ரூபான்னு சொல்லி இருக்கா பாரு. அவள் வீட்டில் போர் போட்டு வச்சிருக்காளாம். அங்கே தான் போய் இட்லி கடைக்கே வாங்கலான்னு பார்க்குறேன். வரியா நீ கூட? அப்படியா, உமா குழா போட்டிருக்காளே, சொல்லவே இல்லை. பரவாயில்ல, ஒரு பிஸ்னஸ் போல அதுவும். சரிக்கா, எனக்கும் இல்லை, நான் ஒரு 4 குடம் போட பிடிச்சிக்கிறேன்.
லட்சுமி அக்கா, குழா ஒன்றையும் பிஸ்னஸ்க்காகலாம் போடல, வீட்டுக்காக தண்ணி தேவைப்படும்னு போட்டேன். சரி, தண்ணி வராத நிறைய பேர் கஷ்டப்படுறாங்களே, சும்மா தான் கொடுக்கலான்னு பார்த்தேன். கரண்ட் பில்லு அதிகமாகும்ல, அதனால தான் சரி ஒரு கேன் 30 ரூபா 40 ரூபான்னு விற்கிறானுங்களே, நம்ம ஒரு 10 ரூபா வாங்கிட்டு கொடுத்தா கரண்ட் பில்லு கட்டுறது கரெக்டாக இருக்குமேன்ட்டு பார்த்தேன்.
அதுவும் நல்லதுதாம்மா. பின்ன என்ன கரண்ட் பில் கொஞ்சமாவா இருக்குது இப்போலாம்? நீயும் சும்மா கொடுக்கணும்னு நினைச்சாலும் ஒருத்தர் 2 பேர் பிடிச்சா எல்லாரும் வந்து பிடிப்பாங்களே, கட்டுப்படி ஆகுமா உனக்கு? சரி வாங்க, அப்போ நானும் கேன்லேயே தூக்கி வந்துக்கிறேன்.
சரி, அப்போ வாங்க போகலாம்.
என்னடா பேக் எடுத்து போய் வச்சுட்டு வரீங்களா? ஒரு விளையாட்டு விளையாடலாம் எப்போ மாதிரி 1 ஹவரு.
டேய் இல்லைடா மச்சி.
என்னடா ஆச்சு?
அது வந்துடா, நேற்று வேற எங்கள் அம்மா வேற.
அதான் காலையிலே கேட்டா அடிக்கல நீ, அப்புறம் என்னடா உனக்கு?
டேய் அடிச்சிருந்தா கூட துவச்சி போட்டு போயிட்டுருப்பேன்டா. பாவம் எங்கள் அம்மா அழுதாங்க தெரியுமா, உங்களுக்காக தான் கஷ்டப்படுறேன், எங்கெங்கே என்னென்ன நடக்குது நியூஸில், அங்கங்கே போகிறாங்க அப்படின்னு பார்க்கும் போதெல்லாம் பயமாக இருக்குது, நீ சொல்லாத அவ்வளோ தூரம் போயிடேன்ட்டு அழுதாங்கடா. பாவமாக இருந்துச்சு எனக்கு பார்க்கறதுக்கே. அப்புறம் எங்கள் அம்மாவை அழுவாதீங்கம்மா, இத்தனை நாள் ஒழுங்காக இருக்கிற ஒழுங்காக படிக்கிறேன்னு சொல்லிக்கிறேன், அதனால் நான் போய் படிக்க போகிறேன்டா.
டேய் எங்கள் அம்மா கூட தான் நல்லா படுறா படுறான்ட்டு நாலு போட்டாங்க. நான் பச்சின்னு தாங்கிறேன். 1 ஹவர் விளையாடுறதுல என்னடா போகுது, விளையாட்டு பச்சா மைண்ட் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குதுல, அதனால தான்டா சொல்கிறேன்.
டேய் மச்சி, எங்கள் அம்மா கூட விளையாடலாம் போகக்கூடாது சொல்லிட்டாங்க. பப்ளிக் எக்ஸாம் வருது, நீ அங்கே இங்கே விளையாட்டிட்டு என்னத்துக்கு வர, இதோட எங்கேயுமே போகக்கூடாது, உட்காந்து படி, எதனா டவுட்டாக இருந்தால் நான் சொல்லித்தரேன், தினமும் 10 கொஸ்டின் ஒப்பிக்கணும் நிற்கிறாங்கடா.
அப்புறம் நீயும் வரமாட்டியாடா? டேய் அஜய், நீ சும்மா சொல்றியா உண்மையா சொல்றியா? வரையா இல்லையா விளையாட?
டேய் விளையாடுறது எப்போ வேணாலும் விளையாடிக்கலாம்டா, எக்ஸாம் முடிஞ்ச வரைக்கும் விளையாடிக்கலாம். எங்கள் அம்மா பாவம் தெரியுமா எப்படி அழுதாங்க, எனக்கு கஷ்டமாயிடுச்சுடா. நான் உட்காந்து படிக்க போகிறேன்டா, போனதுலேருந்து போய் படிக்க போகிறேன் போ.
என்ன இவன் ஒரேடியா நல்லவனாயிட்டு இருக்கிறானே. டேய் நீங்க ரெண்டு பேரும் வரலன்னா நான் மட்டும் எப்படிடா விளையாடுவேன்?
சதீஷே ஒழுங்காக போய் படிக்கிற வழியை பாரு. பப்ளிக் எக்ஸாம் முடிஞ்ச உடனே 1.5 மாதம் லீவ் இருக்குது, 1.5 மாதம் என்ன பண்ண போகிற, அப்போல்லாம் ஜாலியாக விளையாடலாம். அப்புறம் 11th தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துட்டு அப்புறம் படிக்கலாம். பப்ளிக் எக்ஸாம் கிட்டே வரும்போது இப்போ தான் எக்ஸாம் கிட்டே வந்துச்சுல, இன்னும் ஒரு 20 நாள் தாங்குது. அதுக்குள்ளே நம்ம ஒழுங்காக படிச்சாதான்டா பாஸ்னா ஆக முடியும், இல்லைன்னா அவ்வளோதான். எங்கள் அம்மா வேறு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினாங்களா, நான் வேறு நல்லா மார்க் எடுக்கலான்ட்டு எய்ம் பண்ணி படிக்க போகிறேன்டா. இதோட விளையாடலாம் நான் எங்கேயுமே வர மாட்டேன்டா, எக்ஸாம் முடிஞ்ச வரைக்கும் தான். என்ன சரி, நீயும் ஒழுங்காக போய் நல்லபடியாக படி, நான் போகிறேன்.
ஒருவேளை இதெல்லாம் கனவா இருக்குமோ?
டேய் சதீஷே, நான் கூட போகிறேன்டா, எங்கள் அம்மா கூட உட்காந்து படிக்கணும், தினமும் 10 கொஸ்டின் படிச்சாதான் உனக்கு சாப்பாடே சொல்லிக்கிறாங்க. சரி நான் கூட போகிறேன், பாய்டா, நீ கூட போ வீட்டுக்கு.
என்ன இது, இவனுங்க ஒரேடியா நல்லவனா மாட்டுக்கிறானுங்க. சரி நம்ம மட்டும் ஒண்டியா நான் விளையாடுறது, நம்மளும் போய் படிப்போம். பூமாரி தான் சொல்லி தராதே, நம்மளும் சரி பப்ளிக் எக்ஸாம் வரையும் ஒழுங்கா படிப்போம். ஆனா இவனுங்களை நம்பவே முடியலையே, இதெல்லாம் கனவா இருக்குமா நனவா இருக்குமா? கிள்ளினா வலிக்குது, நிஜமாதான் இருக்கும். என்ன நடந்திருக்கும்? இவன் என்ன இப்படி சொல்லிட்டு போறானே, என்னால இந்த அஜய் பையனை நம்பவே முடியலையே, ஒரேடியா நல்லவனா மாட்டுக்கிறான். அதான் எவனோ பப்ளிக் எக்ஸாம் முடியும் விளையாட வரமாட்டேன்ட்டானுங்க. குட்டி பசங்க கூட போனா அவங்க கிட்ட அசிங்கப்பட்டு தான் விளையாடணும். அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் போய் ஒழுங்கா உட்காந்து படிச்சா பப்ளிக் எக்ஸாம்ல நல்லா மார்க் எடுத்தா பெருமையா இருக்கும். கெத்தா வெளியே எல்லாருக்கிட்டையும் மார்க்கை சொல்லிக்கலாம். சரி நம்ம போய் படிப்போம்.
வா சின்ன பொண்ணு, உள்ள வா.
நான் என்ன உள்ளே வந்து உட்காரவா வந்தேன்? தண்ணியை பிடிக்க தானே வந்தேன். போய் கேனல எடுத்துன்னு வந்தேன்னா தண்ணியை பிடிச்சி எடுத்துன்னு போய் ராணி அக்கா வீட்டுக்கு வைக்கலாம்.
சரி சரி இரு, நான் போய் கேனெல்லாம் எடுத்துன்னு வரேன்.
என்ன இது, என்ன திருப்பி திருப்பினாலும் தண்ணியே வரல. இதுவா குழா? என்ன உமா தண்ணியே வர மாட்டேங்குது?
நான் தான் சொன்னேன்ல சின்ன பொண்ணு, வால்வை உள்ள செட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை திறந்தாதான் வெளியே தண்ணி வரும்ன்ட்டு. நான் என்ன சும்மா சொன்னேன்னு நினச்சேன் நீ?
அப்போனா நீ சொன்னது உண்மைதானா? நான் கூட ஏதோ வாய் உதாருக்கு தான் சும்மாவே சொல்கிறேன்னு நினச்சேன். உண்மையாவே அப்படி தான் செட் பண்ணி வச்சிருக்கேன். அப்போ போ, முதல்ல போய் வால்வு ஆன் பண்ணு. என்ன ராணி அக்கா நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க? லட்சுமி அக்கா கூட தண்ணி பிடிக்கணும்னு சொன்னாங்களே.
அவ நான் பின்னாடியே வரேன், நீ போக்கான்னா. சரி அதான் நான் வரலான்ட்டு நடந்து வந்தேன் பொறுமையா. இன்னும் அவளை வந்து இருப்பா பின்னாடி.
அப்படியா?
அம்மா எங்க உமா?
போயிருக்காக்கா, கேனை எத்துன்னு வால்வு ஆன் பண்ணிட்டு வரேன்னா. உண்மையாக தான் வால்வு உள்ள செட் பண்ணி வச்சிருக்கா போல. நான் கூட ஏதோ சும்மா தான் சொல்கிறேன்னு நினச்சேன். குழாவை தந்தா தண்ணியே வரல, உள்ள வால்வை போட்டால் தான் வெளியே வருமா. அங்கே லட்சு நடந்து வர எவ்வளோ நேரம்? உமாவே வந்துட்டா கேனை எத்துன்னு.
பார்த்தீங்களா தண்ணி எப்படி வருதுன்ட்டு? உள்ளே வால்வை போட்டால் தான் வெளியே தண்ணியே வரும். நான் போய் வால்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு குடம் தண்ணி போல் வரும், அதெல்லாம் பிடிச்சி உள்ளே வச்சுட்டு தான் வந்தேனே. ஏன்னா அந்த ஒரு குடம் தண்ணியை பிடிக்கிறதுக்கு கூட ஆள் வந்து நிற்பாங்க க்யூவில், ஆள் இல்லாதப்போ. அதனால தான் வால்வு ஆஃப் பண்ணிவிட்டு குழாயில் இருக்கிற தண்ணியெல்லாம் பிடிச்சி வீட்டில் வச்சுட்டு வந்தேன்.
பரவாயில்ல பரவாயில்ல உமா, ரொம்ப கெட்டிக்காரியாக தான் இருக்கிற.
என்ன கெட்டிக்காரியா இருக்கிறாலோ அவள் வீட்டு விஷயத்தில் கரெக்டாக இருக்கிற மாதிரி அத்தவங்க கிட்ட எதுவும் ஓசியில் வாங்காத இருந்தால் நல்லா தான் இருக்கும்.
சரி போதும், நீங்கள் நிறுத்துங்க, வந்த வேலையை பார்ப்போமா. நீ ஆரம்பிக்க, அவள் ஒன்று பேச நீ ஒன்று பேச பெரிய சண்டையாக முடியுதுக்கா. கம்முன்னு இருங்க. தண்ணி ரொம்ப உடனே ஒரு ஒரு குடமா ஒரு ஒரு கேனா தூக்கின்னு போய் வீட்டில் வச்சுட்டு வரலாம். என்ன?
சரி சரி, நான் எதுவும் வாயே திறக்கல, போதுமா? என்ன சதீஷே ஸ்கூல்லேருந்து இப்போ தான் வரியா?
ஆமாக்கா. என்னம்மா நீ பெரியம்மா எல்லாரும் இங்கே தான் இருக்கிறீங்களா? ஆமா, நாங்கள் இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும். என்ன உன் மூஞ்சி பேய் அரைச்ச மாதிரி இருக்கு, என்ன ஆச்சு? ஸ்கூல் அடி வாங்கிட்டு வந்தியா என்ன? ஒழுங்கா படிக்கலையா? அம்மா அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா. சரிம்மா, நீங்க வந்த வேலையை பாருங்க, நான் போய் படிக்கிறேன். என்ன என்னடா அதிசயமா இருக்கே, வந்த உடனே போய் விளையாடுறேன்னுவே. அதிசயம் மழை வரப்போகுதுடாடே நீ சொன்ன வார்த்தை. அதிசயமா படிக்கிறேன்றியே, உண்மையாக தான் சொல்றியா இல்லை சும்மா சொல்லிட்டு போறியா? உண்மையாதாம்மா, நீ வேணா வந்து பூமாரி கேளு. சரி நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் போய் படிக்கிறேன். என்ன அதிசயம் தெரியல, உண்மையாவே பச்சை நல்லா தான் இருக்கும். உமா ஒரே கேன் தானே எடுத்துன்னு வந்த, ரொம்ப போதுடி, தண்ணி கீழே போகுது, இன்னொரு கேன் எடுத்துன்னு வா போ.
ராணி அக்கா நல்லா திரும்பி பாருங்க, உங்கள் பின்னாடி 3 கேனை தந்து வச்சிருக்கேன்.
ஆமாடி இருக்கு, நான் தான் கவனிக்கல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ஃப்ரீயாக பேசுகிறோமா? சரி ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோலேருந்து நாங்கள் ஸ்லோவாக பேசுகிறோம். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. எங்கள் வீடியோவோட கண்டினியூ நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினைக்கும் எங்கள் வீடியோ 4 o'clock வந்துடும். 4 o'clock எங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாதான் பாருங்கள். பாய் பாய், எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.